அடுத்து டெவலப்மெண்ட் stalin வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார்ல, இந்தியா கூட்டணி தான் வரப்போகுது, ராகுல் காந்தி தான் வரப்போகிறாரு, குதிச்சார், குதிக்கிறார். இப்போ தெலுங்கானா முதல்வர், காங்கிரஸ் கட்சி முதல்வர் ரேவந்த் ரெட்டி ரெட்டி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். உதயநிதியை கைது பண்ணி உள்ளே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு முட்டிக்கு முட்டி தட்டணுங்கிறார் காங்கிரஸ் முதல்வர். இந்திய இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம் காங்கிரஸ் தானே. தெலுங்கானா முதல்வர் என்ன சொல்கிறாரு, சனாதனத்தை பற்றி பேசுனதுக்கு அந்த அளவு விடக்கூடாது, உதைக்கணும், உள்ளே பிடிச்சி தள்ளணும் அப்படிங்கிறார். அவருக்கு மிக எங்கள் அனைவரின் சார்பாக தமிழ்நாட்டு மக்களின் பெரும்பாலான மக்கள் இந்த ரவுடி பசங்க கூட்டத்தை தவிர மற்றவங்கள் சார்பாக நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையை பேசுனதுக்கு ரேவந்த் ரெட்டிக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது, இருந்தாலும் தெலுங்கானாலேருந்து ஒரு நாலு எஃப்ஐஆர் போட்டு இங்கே வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே தள்ளுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இந்தியா கூட்டணியிலேயே இவனை கை இவரை உதயநிதி stalin கைது செஞ்சு உள்ளே தள்ளணுங்கிற கோரிக்கை வந்துருச்சு. stalin வேறு இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரணுங்கிறாருல்ல, ராகுல் காந்தி தான் பிரதமராக வரணுங்கிறாரு. ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் முதல் வேலையாக உங்கள் இவரை கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுவார் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நம்பிக்கை உதயநிதியை. அதுக்கடுத்தது இன்னொரு ஷாக் கொடுக்குறாரு கர்நாடகாவை சேர்ந்த துணை முதல்வர் சிவகுமார். அவர் ஒன்று சொல்லியிருக்கார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் காவேரியின் குறுக்கே மேகதூத் அணையை கட்டி முடிப்போங்கிறார். எல்லாரும் பணத்தை வாங்கிட்டு போட்டிருக்கீங்க இந்த சமூக விரோத கூட்டத்துக்கு. என்ன சொல்கிறான் பாருங்கள், இந்த சமூக விரோத கூட்டம் இந்தியா கூட்டணி வரணுங்குது. இந்தியா கூட்டணி வந்தால் டெல்டா காலி, டெல்டாலாம் போட்டிருப்பீங்க. இந்த சமூக விரோதிகள் கூட்டம் தான் எப்போவுமே டெல்டாவில் வந்து ஜெயிப்பாங்க, கள்ள ஓட்டு போட்டு நூறு ரூபாயை கொடுத்து. இப்போ அந்த கூட்டம் மறுபடியும் மேகதூத் அணையை கட்ட போகிறாங்க. டெல்டா பகுதி விவசாயிகள் என்ன பண்ண போகிறீங்க? மேகதாது அணை என்னன்னு சொல்கிறதுனா, எல்லோரும் காவேரியின் குறுக்க ஒரு அணையை கட்ட போகிறாங்க கர்நாடகா. ஏற்கனவே கட்டி முடிச்சுட்டாங்க, கபினி இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. கருணாநிதி காட்டி கொடுத்தார், நல்லா கட்டிக்க சாகட்டும், எனக்கு தான் இந்த டெல்டா பகுதி விவசாயிகள் அடிக்கடி ஓட்டு போடுறான், நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து ஓங்கோலாக இருந்தாலும் நான் வந்து இதில் தான் திருவாரூருக்கு பகுதியில் தான் பிறந்தேன், அதனால் சாகட்டவங்க கட்டிக்கன்ட்டார் அப்போவே. ஸோ கபினி இது கட்டினதுலேருந்து இங்கே விவசாயங்கிறது இல்லை, காவேரியில் நீர் போச்சு. இப்போ அப்பா மட்டும் துரோகம் பண்ண அப்படி பையனும் அவருடைய பங்குக்கு பண்ணணும்ல. அதனால் மேகதூதனையை கட்டுவேங்கிறான் இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணியில் தான் இவர் போயிருக்கார் டெவலப்மெண்ட்டு. இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, அவன் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறாரு, ராகுல் காந்தி தான் வரணுங்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டை எப்படி பழி வாங்குறாங்க பாருங்கள். ஆக இந்தியா கூட்டணி வந்தால் சிவகுமார் சொல்கிறார், நான் நீர்ப்பாசன மந்திரியாக கேட்டே வாங்கினேன், ஏன் அவர் துணை முதல்வர் இருந்தாலும் நீர்ப்பாசன மந்திரி கேட்கணும்னு வாங்க கேட்டே வாங்கினேன், எங்கள் ஆட்சி வந்த உடனே மேகதூதனையை கட்டாமல் விட மாட்டேன்ட்டு.
இப்போ அவங்க கொடுத்து வச்சவங்க நல்ல முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நல்ல மந்திரி. இங்கே நீர்ப்பாசன நீர்ப்பாசனத்துக்கு யார்? இந்த துச்சாதனன் துரைமுருகன் கமெண்ட் அடிச்சுக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. மேலே இருக்கிறவரே டெவலப்மெண்ட்டு அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஏபிசிடியே தெரியாது, காவேரின்னா என்னன்னு தெரியாது, மேகதூத அணைன்னா என்னன்னு தெரியாது. ஆக தா காவேரி என்ன ஆக போதோ, டெல்டா விவசாயிகளுக்கு அது என்ன ஆக போதோ, டெல்டாவில் விவசாயம் படுத்தால் நமக்கு சாப்பிட்றதுக்கு சோறு கிடைக்கிறதே கஷ்டம், அரிசி விலை ராக்கெட் இதில் வேகத்தில் மேலே போயிடும். இறைவன் தான் காப்பாற்றணும். இந்த கொள்ளையர்கள் கூட்டத்திலிருந்து, இந்த இறக்கு அரக்கர்கள் கூட்டத்திலிருந்து கூடிய சீக்கிரம் உங்கள் பதவியை விட்டு போனால் ஒழிய தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் இல்லை அப்படிங்கிறது தான். அதில் இன்னொரு விஷயம், அந்த ராகுல் ஒரு ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் இருக்கிற கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனை கைது பண்ணணுங்கிறாரு. எப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக செயல்படுது பாருங்கள் அந்த இந்தியா கூட்டணி. அவங்க கூட்டணியில் இருக்கிறவனே கைது பண்ணணுங்கிறாங்க. அவர் கேட்குறாரு பினராயி விஜயன், டேய் உன் தாத்தா உன் பாட்டியே எங்களை கைது பண்ணாதவங்கடா, இதில் இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவங்கடா, நாங்கள் வீரங்க, உங்கள் உங்கள் இதுக்கெல்லாம் பயப்படுவோமா, என்ன கைது பண்ணணும்னு சொல்லி என்ன நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாரு. இந்த லட்சத்தில் தான் stalin ராகுல் காந்தி தான் பிரதமர், பிரதருங்கிறாரு. பிரதருங்கும் போதே நினச்சேன் கவுத்திடுவாருங்க. ஸோ இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறது, கோமாளித்தனம் நடந்து கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி. இந்த கூட்டம் நாற்பதிலும் இந்தியா கூட்டணி ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு கூக்கரித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது திருமாவளவன் திருமாவளவன் கோயிலை விட்டு வெளில வந்துட்டார். இனி திரும்பத்துக்கும் கோயிலை பக்கம் போய் தலை வச்சு படுக்க மாட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் நாங்கள் வெல்வோம். முதல்ல தமிழ்நாட்டில் எத்தனை எம்பி தொகுதின்னே திருமாவளவனுக்கு தெரியல. இதில் கேவலமான விஷயம்னா ரெண்டு மூணு ரெண்டு தடவை அவர் எம்பி ஆகிட்டார். ரெண்டு தடவை தமிழ்நாட்டிலேருந்து எம்பி ஆனவருக்கு தமிழ்நாட்டில் மொத்தம் எம்பி தொகுதி எவ்வளோன்னு தெரியல, நாற்பது தொகுதிகளிலும் வெல் வெல்வோங்கிறார். நாற்பது தொகுதியில் முப்பத்தொம்போது தொகுதி தான் தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரி தனி யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம், அதுக்கு ஒரு எம்பி. அதனால் ரெண்டையும் சேர்த்தா தான் நாற்பது. திருமாவளவன் கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கீங்க நீங்கள். என்னடானா தமிழ்நாட்டிலே நாற்பதும் ஜெயிப்பேங்கிறீங்க. அதான் இப்போ பேசுகிறீங்க. இதே திருமாவளவன் புலம்புனது எனக்கு தெரியும். அது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்றரை லட்சம் ஓட்டை வாங்கி என் ஓட்டு எங்கே போச்சு, திமுக ஓட்டு எங்கே போச்சுன்னு சொல்லிக்கிட்டே அலைந்தவர் நீங்கள். இன்றைக்கி வந்து வசனம் பேசுகிறாரு நாற்பது. இனி கோயில் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டார். திருமாவளவன் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் நாசியவாதிகள். கோயிலுக்கு போனீங்கன்னா கோயில் வந்து சக்தியை இழந்து விடும், கோயில் அசிங்கமாக. இதோடு நிறுத்திக்கங்க. நாஸ்திகர்கள் இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். இனிமேல் கோயில் பக்கம் தலை வச்சு படுக்காதுங்க. உங்களுக்கு தான் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல, ஜெயிக்க போகிறீங்கல்ல, கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டீங்க. அங்கே bjp அப்படியே கையில் போட்டு, எல் முருகனை கையில் போட்டு, உங்களுக்கு எதிராக தடா பெரியசாமின்னு ஒரு பெரிய கேண்டிடேட்டை நிறுத்தாமல் ஒரு லேடி கேண்டிடேட்டை போட்டு அங்கே அந்த பக்கம் பேரம் பேசி எல் முருகன் மூலமாக பாஜகட்டிருந்து ஒரு வீக் கேண்டிடேட் போட்டீங்க. நீங்களும் இந்த கனிமொழியும், கனிமொழியெல்லாம் ரொம்ப இதில் இருக்காங்க.
பிஜேபியோட கேண்டிடேட்டு ஜி கே வாசனவங்க டெபாசிட் போயிடும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாஜகவும் துணை நிற்கிறது. அதனால் அந்த தெம்பில் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் திருமாவளவனுக்கு நாங்கள் சொல்லும் செய்தி. திருமாவளவனுக்கு நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள், கோயில் பக்கம் இன்றைக்கி தலையை வச்சு படுக்காதீங்க, நீங்கள் ராசா அந்த பன்னீர்செல்வம் எல்லாம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் திங்கட்கிழமை புதிய செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம்.